பேர்ட்ஸு அப்புறம் ஸ்னேக்கெல்லாம் வந்துட்டு நம்ம கழுத்தில் போட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் லைக் அனிமல்ஸ், ரொபாட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே இன்னுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. All over super.
Now cool it, mama. Yeah.
அவ்தார் குழுமம் கோயம்புத்தூரில் கல்லூரி மாணவிகளுக்கான தனித்துவமான தொழில் முனைவு தயாரிப்பு திட்டமான நிபுணி கரியர் பாத்திங் நிகழ்ச்சியை அறிமுகப்படுத்தியது. இந்த புதிய முயற்சி இரண்டாயிரத்து முப்பதுக்குள் இந்தியாவெங்கிலும் உள்ள பத்தாயிரம் கல்லூரி மாணவிகளுக்கான தொழில் வாய்ப்புகளை உருவாக்கும் முயற்சியாகும். இந்தியாவின் முன்னணி நிறுவனமான அவ்தார் குழுமம் கல்லூரிகளில் பயிலும் இளம் பெண்கள் தங்கள் உயர்கல்விக்கு பின் தொழில் வாய்ப்புகளை வழங்கும் வகையில் ஒரு தனித்துவமான முயற்சியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டம் அவ்தார் குழுமத்தின் அங்கமாக செயல்படும் அவ்தார் ஹ்யூமன் கேபிட்டல் டிரஸ்ட் மூலம் நடைமுறைப்படுத்தியுள்ளது. அதில் நிபுணி கரியர் பாத்திங் எனப்படும் இந்த திட்டம் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் பெங்களூருவில் உள்ள அரசு மற்றும் மாநகராட்சி பள்ளிகளில் பயிலும் மாணவிகளுக்காக நடத்தப்படும் புதிரி திட்டத்தில் பங்கேற்கும் மாணவிகளுக்கான பதிமூன்றாவது உத்தியோக உற்சவத்தில் அறிவிக்கப்பட்டது. இதில் நிபுணி கரியர் பாத்திங் நிகழ்வு கல்லூரி மாணவிகளுக்கான தொழில் முனைவு தயாரிப்பு திட்டமாக திறமை வாய்ந்த மாணவர்களை உருவாக்கும் நோக்கில் திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் அறிமுக விழா கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஹிந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கோயம்புத்தூர் பாஷ் நிறுவனத்தின் மூத்த ஆலோசகர் செல்வராணி மயில்சாமி குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் கோயம்புத்தூரின் பத்து அரசு பள்ளிகளிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். இதில் சிறப்பு விருந்தினராக இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் செயலாளர் டி கே ஆர் சரஸ்வதி கலந்து கொண்டார். கல்லூரி முதல்வர் ஏ பொன்னுசாமி தலைமை தாங்கினார். அவ்தார் ஹியூமன் கேபிட்டல் டிரஸ்ட் நிர்வாக அறங்காவலரும் அவ்தார் குழுமத்தின் நிறுவனர் தலைவருமான டாக்டர் சௌந்தர்யா ராஜேஷ் கூறுகையில், தொழில் நோக்கம் என்பது ஒரு வேலையை கண்டுபிடிப்பது பற்றியது அல்ல. அவதாரில் சிந்தனை தலைமை தாக்கமாக மாற வேண்டும் என்று நாங்கள் எப்போதும் நம்புகிறோம். இளம்பெண்கள் சரியான சுற்றுச்சூழல் அமைப்பை அணுகும்போது அர்த்தமுள்ள தொழில்களை தொடர ஆழ்ந்த உந்துதல் பெறுகிறார்கள். அதில் நிபுணி கேரியர் பாத்திங் நிகழ்வு அடுத்த பயணத்தில் தொடர்கிறோம். இத்திட்டம் அவர்களுக்கு தகவல் தொடர்பு, தலைமைத்துவம், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் திட்ட மேலாண்மை ஆகியவற்றில் முக்கியமான திறன்களை வழங்கும். தமிழ்நாட்டில் பத்து முன்னோடி திட்டங்களை தொடங்கி அடுத்த மூன்று ஆண்டுகளில் பத்தாயிரம் கல்லூரி செல்லும் பெண்களை தயார்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளோம் என்றார். புதிரி திட்டத்தை பற்றியும் அது தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் கர்நாடக மாநிலங்களில் உள்ள பனிரெண்டாயிரம் இழை வரையுள்ள மாணவிகளின் வாழ்வை மாற்றியமைத்துள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயலாளர் டி கே ஆர் சரஸ்வதி கூறுகையில், உத்தியோக உற்சவம் மற்றும் ஹிந்துஸ்தான் கல்லூரி ஆகியவை மாணவிகளுக்கான தொழில் விழிப்புணர்வுக்கு சிறந்த மேடையை உருவாக்குகிறது. பெண் மாணவிகள் பல்வேறு தொழில் வாய்ப்புகளை பெறுவதற்கான சிறந்த தளத்தை உருவாக்குகிறது. இது லட்சியம் விழிப்புணர்வை சந்திக்கும் இடமாகவும் உள்ளது. முதல் தலைமுறை கற்பவர்கள் என பல மாணவர்களுக்கு உத்தியோக உற்சவ் தொழில் நோக்கத்தை ஊக்குவிக்கவும் அவர்களின் தொழில்முறை எதிர்காலத்தை ஒன்றிணைந்து செயல்படுத்தவும் இம்மாநாடு உதவுகிறது என்று கூறினார். அவ்தார் ஹியூமன் கேபிட்டல் டிரஸ்ட் A H C T அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து கல்வியாண்டில் மட்டும் எழுபத்தெட்டு லட்சம் வரை கல்வி உதவித்தொகைகளை வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
So let me just quickly welcome all of you who are present in this amazing conference. Thank you. போகுது அப்படின்றத இன்னைக்கு you are going to be seeing it. First, I would like to welcome, learn this, take a lot of notes. அதுக்கான ஒரு நிகழ்வு. ஸ்கூல் கைத்தறி உங்களுக்குள்ள வரணும். என்னன்னா, எவ்ரிபடி நாளை கிடையாது, ஒரு நல்ல குடிமகளா இந்த மாதிரி ஒரு நல்ல காலேஜ்ல படிச்சுட்டு அதுக்கப்புறம் முடியாத ஒண்ணா இருக்கணும். அதுக்கான முதல் எடுக்கணும். நான் டெஃபினட்டா படிப்பேன், படிச்சு ஒரு நல்ல
Secretary of our uh, college, and also most respected Mister Uh, Uma Shankar, Sir Trustee of the uh, Human Capital uh, Trust, most respected Madam uh,
Amazing madam. கவிதை அப்படியே சொற்பொழிவு எனக்கு மை மறந்துட்டேன் நான். அப்படியே ரொம்ப நாள் தமிழ் கே பேசாம கேட்காம இருந்த மாதிரி இருந்தது.
ஆ, எல்லா பெண்களுக்கும் திறமை இருக்கு. அந்த திறமை வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அந்த வாய்ப்பை இவங்களால கொடுக்க முடியுது. இந்த அவதார அறக்கட்டளை மற்றும் அந்த இந்த பாஸ் அதில் அவங்க எல்லாமே பெருமையாக பெண்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை காட்டணும், எப்படி வழியை கெடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய வாய்ப்பு இதுதான் வந்திருக்காங்க. இந்த பக்கம் பாய்ஸ் ஹாஸ்டல் இருக்கு, அதுல ரெண்டாயிரத்தி ஐநூறு பசங்க இருக்காங்க. ஒரு இடத்துல ஐயாயிரம் பசங்களுக்கு டெய்லி சாப்பாடு, ரூமு எல்லாமே கொடுத்து பண்ணிட்டு இருக்கேன். அதுக்காக இந்த கல்லூரி நடத்திட்டு இருக்கேன்.
The project which today brings together all of us, all you Putris, our greatest V I Ps of the day.
குட்டியோண்டு ஒரு டிசீஸ், குட்டியோண்டு ஒரு வியாதி வந்துடும். இப்போ திடீர்னு நமக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தா நம்ம வந்து ஒரு பிரேக் எடுத்துருவோம், இல்லை வேற படிப்புக்கு போனா ஒரு பிரேக் எடுப்போம். ஸோ அந்த மாதிரி இந்த சின்ன சின்ன காயம் படுறது இல்லையா நம்ம கரியரை கரியர்ல, அதை வந்து குணப்படுத்துறாங்க. அதனால தான் அவங்க பேரு டாக்டர்.
உறுதிமொழி. புத்ரி மாணவியாகிய நான் இந்திய நாட்டை வல்லரசாக கீழ்கண்டவற்றை செய்வேன் என உறுதிமொழி அளிக்கிறேன். கவனமாக வளர்த்து கொள்வேன். எனது மனதை நல்ல எண்ணங்களாலும் நற்செயலாலும் நான் சவால்களை மன வலிமையுடன் எதிர்கொண்டு பொருளாதார சுதந்திரத்தையும்.
ப்ராஜெக்ட் புத்ரி உத்யோக் உற்சவ் விழா இன்னைக்கு நடந்துட்டுருக்கு கோயம்புத்தூரில் Hindustan College of Arts and சயின்ஸில். இது வந்து தேர்ட் எடிஷன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உத்யோக் உற்சவ் வந்து பதிமூணாவது எடிஷன் இங்கே தமிழ்நாட்டில் நம்ம பண்ணுறோம். இது வந்து இன்னும் நிறையவே எல்லா ஊர்களுக்கும், அடுத்தது மதுரை, திருச்சி, அதுக்கப்புறம் சென்னை, இந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்கள் பண்ண போகிறோம்.
குழந்தைகள் வந்து எஸ்பெஷலி கேர்ள் சில்ட்ரன், அவங்க வந்து அடுத்த லெவலுக்கு போகணும். ப்ளஸ் டூவோட அவங்களுடைய கரியர் முடிஞ்சிடக்கூடாது. அவங்க வந்து காலேஜுக்கும் போகணும். காலேஜில் வந்து இந்த வாட்டி புதுசாக என்ன பண்ணுறோன்னா, நிப்புனி அப்படின்னு ஒரு புதிய கரியர் ஏன்னோ கோர்ஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம் அவங்களுக்காக. அதில் என்ன நடக்கும் அப்படின்னா, எப்படி அவங்க வந்து வாழ்க்கையை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறது அப்படின்றத கற்றுக் கொடுக்க போகிறோம். இது இந்த வாட்டி இன்றைக்கி நம்ம வந்து நிப்புனின்ற ப்ரோக்ராமை லான்ச் பண்ணுறோம் கோயம்புத்தூரில். அண்ட் இது வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக நம்ம எடுத்துன்னு போக போகிறோம். அண்ட் இதோடைய ஃபைனல் டெஸ்டினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கேர்ள் சில்ட்ரனும் நல்லா படிச்சுட்டு, ஒரு காலேஜில் படிச்சுட்டு, ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு, இந்தியா வல்லரசு ஆகிறதுக்காக அவங்க வந்து தொழில் முனைவராகவோ இல்லைன்னா பெரிய லெவலில் படித்து அவங்க வந்து இந்திய நாட்டுக்கு டேக்ஸ் பே பண்ணணுன்றது தான் எங்களுடைய விஷனு. இது வந்து டாக்டர் சௌந்தர்யா ராஜேஷ் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பித்த ஒரு vision which is still going on for larger impact. Thank you.